அக்கா இந்தாங்கக்கா கிஃப்ட். எதுக்கு கிஃப்ட்? நீங்க பெரிய பிள்ளையா இருக்கீங்களாம்ல, அதான் நாங்களும் கடையில போய் உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தோம். இந்தாங்கக்கா. எங்களுக்கு வெக்கமா இருக்குக்கா.
அட்டேங்கப்பா பெரிய ஆளா இருக்கானுல. யாரா சொன்னா கிஃப்ட் கொடுக்கணும்னு?
அதான் எல்லாரும் கொடுத்தாங்களாமா, நாங்க பார்த்தோம்ல. அதான் நானும் கிஷோரும் கடையில போய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்தோம்.
நீ செல்லத்தங்கம் என்னடா வாங்கிட்டு வந்த?
அது சொல்லக்கூடாதுப்பா, கிஃப்ட். அக்கா வாங்கிக்கோங்கக்கா. ஏம்மா வாங்கிக்க, தம்பி ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கான்ல. கொண்ட செல்லம். டேய் கிஷோர், நம்ம சேர்ந்து கொடுப்போம்டா. நீ நானும் சேர்ந்து தானே வாங்கணும்.
பாத்தீங்களா, அதுல கூட இவங்க ரெண்டுத்துக்கும் ஒற்றுமைதான்.
எட்ட பிறவிகள்ல சேர்ந்து கொடுங்க, சேர்ந்து கொடுங்க.
ஏ இது வாங்க காசு யாதுடா?
ஆ, பொண்ணுத்தர மாமா கிட்ட, தருண் மாமா கிட்ட, விக்கி இந்த விக்னேஷ் மாமா கிட்ட வாங்கணும்.
என்ன சொல்றீங்க? ஐயோ டேய் அவங்க கிட்டே வாங்குனீங்க?
ஆமாப்பா.
ஐயோ என்னத்த சொல்ல,
டேய் அவங்க கிட்ட எதுக்குடா வாங்குனீங்க? நீங்க தான் தர மாட்டீங்கல்ல.
ஐயோ சரி சரி வாங்கிட்டு வந்துட்டானுல்ல, கொடுங்க கொடுங்க.
அக்கா இந்தாங்கக்கா, வாங்கிக்கோங்கக்கா. Thank you செல்ல தம்பி. ஆ சரிக்கா.
டேய் உங்க கூட வருவாள் அவளுங்க.
அவளும் கிஃப்ட் வாங்க தான் போயிருக்கா.
அவ யார்கிட்ட வாங்கினா?
எல்லாமே ஒரே இடத்துல தான் வாங்கணும்.
அடப்பாவி பயல்களா.
அண்ணி
என்னடா தேன்மொழி எங்க?
அவ டயர்டா இருக்குன்னு தூங்கிட்டா. அண்ணி எனக்கு பசிக்க அண்ணி.
டேய் பந்தில உட்காந்து சாப்பிட வேண்டியதானே?
இல்ல அண்ணி எனக்கு கொஞ்சம் தட்டுல தாங்க போதும். தேன்மொழிக்கு டயர்டா இருக்கான், ரூம்லயே இருக்கா. நான் அவ கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டேன்.
சரி நீ போ, நான் ரெண்டுத்துக்கும் போட்டு கொண்டு வரேன்.
இல்ல நீ நீங்க போட்டு தாங்க நான் கொண்டு போறேன். போடா அண்ணி கொண்டு வருவாங்க போ. ம் சரிங்க அண்ணி. ஆமா இவங்க ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கிஃப்ட் கொடுக்கணும்லாண்டா.
தென்மொழிக்கு என்ன?
ஒண்ணு நீ சின்ன தலைவலிதான். அது ஆட்கள்லாம் நடமாட்டிட்டு இருக்காங்கல்ல, அவளுக்கு ஒத்துக்கல போலுக்கு.
சரி நீ போ, நான் சோறு போட்டு கொண்டு வரேன் போ.
செம்பகலி நீ போட்டு தான் நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன்.
ம் சரி டி.
எம்மா ஐயா எம்மா.
என் செல்லமே என் செல்லம், என்னம்மா தூக்க முடியாம தூக்கிட்டு வர?
ஐயையோ என் செல்லம்.
ஆளுக்கு தந்தாலும் தூக்கிட்டு வரலான்னு பாரு. தங்க புள்ள அது என்னது?
அப்பா
என்ன தங்க புள்ள?
கிஃப்ட்பா அக்காவுக்குப்பா.
அங்க இந்த காசை வாங்கி இங்க கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கா.
ஆமாப்பா. சரி அக்கா கிட்ட கொடு. ஐயா எம்மா. ஏய் அவன் நம்மளோட பெரிய கிஃப்ட் வாங்கிட்டாடா. அதான்டா அந்த கடையில ஒரு பெரிய கார் இருந்ததே, அத வாங்கியிருப்பான்.
தங்க புள்ள அங்க வா, அப்பா கிட்ட வா, அப்பா கிட்ட வா.
இருங்கப்பா கிஃப்ட் கொடுத்துட்டு வரேன்.
என் தங்கம் என்ன கியூட்டா இருக்குது. இங்க வா செல்லம், அப்பா கூட தூக்கி கொஞ்சம் போல இருக்கு. இங்க வாங்க வா.
அக்கா இந்தாங்க.
என் தங்கம் கியூட்டா இருக்கு என் செல்லம். வா, என் செல்லத்துக்கு என்ன வேணும்?
எங்க நீங்க சாப்பிடலையா?
ஆ எனக்கு பசி இல்ல.
சரி, அங்க பரமாறவாது செய்யலாம்ல. அவன் பொண்ணு தெரிய விக்கலாம் பரமாறிட்டு இருக்காங்க. நீங்க போலாம்ல?
அவனும் தான் நாங்க பரமாறி தான் நீங்க போங்கன்னுட்டானுவ.
சொன்னு வந்துட்டியா?
அவனும் வாலி பையில வந்து பரிமாறிடுவான. எனக்கு என்ன தெரியும்?
நல்லா இருக்கு. சரி, சாப்பிடவாது வாங்க.
சாப்பிடுறேன், உண்மையிலே பசி இல்ல.
அடி செம்பவல்லி,
என்ன தமிழே,
என்ன உனக்கு வேலையே அங்க வந்து ரசிச்சிட்டு நிக்க?
இவனை கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கான்வ, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
மதன் சாப்பிடல என்ன?
இல்ல
ஐயோ, நேத்துக்கு சாப்பிட முடியாதுல்ல.
இப்ப நான் சாப்பிட சொன்னா மட்டும் ஒண்ணு சாப்பிட்றவளாங்க.
மதனே நீங்க சாப்பிடலையா?
ஆ சாப்பிடுறேன், பிற சாப்பிடுறேன்.
அடி மீனா, நீ அது போய் சாப்பிட மாட்டே. வேண்டாம் வேண்டாமா, போங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க.
இருக்கட்டும், நான் பிற சாப்பிட்டுக்கிட்டேன். போங்க மதன், போய் சாப்பிடுங்க.
என்ன அன்பரசி திக்கிச்சது மாதிரி இருக்குது?
அதனுக்கு தான் அன்பரிசினா போதுமே.
என் தங்கம் சாப்பிட போலாமாமா? வரியா?
ம் சரிங்கப்பா. அப்படியே நாலு வாய் ஊட்டி விட்டுருங்க, வயித்து நிறைச்சிருவா.
ஆ சரி, நான் சாப்பாடு கொடுத்துக்கிறேன். வா செல்லம், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் வா.
அடி மீனா போ, மதன் கூட இன்னும் உட்காந்து சாப்பிட்டு போ. எனக்கு பசிக்கல. இது சாப்பிடுடி, நான் மதன் போறவள அடின்னு போய் சாப்பிடு போ. ஆ, அவன் எல்லாம் பரிமாறிட்டு இருக்கானுவே, அப்படியே வாய் பார்த்துக்கிட்டே ரெண்டு வாய் சாப்பிட்டு போ. வேண்டாம்.
ஓடட்டு அடிச்சு விடுவேன். மணி என்ன ஆகுது? போ சாப்பிட போ. ஏங்க
ம் என்ன சம்பளி?
இந்த அவளையும் கூட்டிட்டு போங்க, சேர்ந்து சாப்பிட்டுட்டாங்க போங்க.
ம் சரி மீனா வாமா.
ம் சரிங்க அண்ணே.
நானும் வரேன், நானும் வரேன்.
உங்களை
இவெல்லாம் சாப்பிட்டா நானும் சாப்பிடுவேன். சரி நான் சாப்பிட்டு வரேன்.
சரி வாங்க தினேசி, நான் சாப்பாடு தந்துட்டு அவன் கிஷோருக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும், கொடுத்துட்டு வந்துடுறேன். தமிழே பாப்பா பக்கத்துல நின்னுக்கிட்டியா?
ம் சரி, அப்ப நீங்களும் போங்க, நான் பாத்துக்கிறேன்.
தினேஷ் வாங்க. ஆ சரி.
அன்னக்கிளி அக்கா, ஏய் வாங்க. எங்க போனீங்க எல்லாரும்? இங்க எல்லாரும் இருந்தாங்களா? வெக்கமா இருந்தது, அதான் ரூம்ல இருந்துட்டோம். ஏன் தங்க பிள்ளை, யாரும் இருந்தானே நீங்க மட்டும் வர வேண்டியதானே? இல்லம்மா, எல்லாரும் இருந்தா வெக்கமா இருக்குல்ல. வெக்கமா இருக்கையா தங்கத்துக்கு? ஏன்? ஆமாம்மா, எல்லாரையும் பார்த்தா வெக்கமா இருக்கு. ஐயோ என் தங்கம். அக்கா பாத்தீங்களா, நாங்க அக்காக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருக்கோம். கிஃப்ட் கொடுத்தீங்களா? ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு தானே கொடுத்திருக்காங்க பாருங்க. ஐயோ, நாங்க ஒண்ணுமே கொடுக்கலையே. ஐயோ தங்க, அதெல்லாம் வேண்டாமா, அவன் சும்மா கொடுத்திருக்கான். சும்மா கொடுத்தாமா? நூறு ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். நூறு ரூபா கொடுத்து வாங்குனீங்களா? என்னடா வாங்குனீங்க? அது சொல்லக்கூடாது, அது கிஃப்ட். ஐயோ, நாங்க வாங்காம வந்துட்டோமே. பரவாயில்ல தமிழ் மொழி. ஐயோ, எங்களுக்கு தெரியாதா கிஃப்ட் கொடுக்கணும்னு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம வீடு தானே, வேண்டாம். ச்சே, நம்ம இப்படி ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையே, அன்னைக்கு என்ன நினைப்பா? நமக்கு தெரியாதே. உன்கிட்ட காசு இருக்கு? ம்ஹும், என்கிட்ட தான் எப்பவும் காசு இருக்காதே. சரி, அப்பாட்ட போய் கேட்கலாமா? கிஃப்ட் நம்ம காசுல வாங்கணும், அதுதான் கிஃப்ட். அடுத்தவங்கிட்ட வாங்கி கொண்டு கொடுக்க கூடாது. நம்மகிட்ட எங்க காசு இருக்கு? ஏதாவது வேலை பார்த்தா கிடைக்கும். ம், முன்ன நிறைய வேலை கிடக்கும், அதை செஞ்சுட்டு தாத்தாட்ட காசு வாங்கிக்கலாம். சரி வா.
சூப்பர் ஐடியா இல்ல? ஏதாவது வேலை பார்த்துட்டு தாத்தாட்ட வாங்குவோம். வா வா வா. அன்னக்கிளி, ஒரு பத்து நிமிஷம் போறேன், நாங்க இப்ப வந்துருவோனே. என் பக்கத்துல இருங்கடி, எங்கடி ஓடி ஓடி போறீங்க? இப்ப வந்துருவோம். மீனா, என்னங்கக்கா? நாமளும் கிஃப்ட் கொடுக்கணும்ல, ஆனா நம்ம கிட்ட தான் காசு இல்லையே. முன்ன நிறைய வேலை கிடக்கு, நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தா தாத்தா காசு கொடுப்பாங்க. போமா? ஆ, வேலை பார்த்தா பாட்டியும் காசு கொடுப்பாங்க. போவோம் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம். எங்க அத்தை புடிங்கிட்டு ஓடுதாளுவே? அம்மா, அவையிலோ கிஃப்ட் வாங்க போறாங்களா? கிஃப்ட் வாங்க போறாங்களா? ஆமாம்மா, அவையிலோ கிஃப்ட் வாங்க போறாங்களா. வேலை பார்த்தா பாட்டி காசு கொடுப்பாங்கல்ல, வேலை செஞ்சுட்டு கிஃப்ட் வாங்க போறாங்க. இது யாரா சொன்னா? பாட்டிதான் உழைக்காம காசு எடுக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால முன்னாடி போய் இலை ஏதாவது வெட்டி கொடுப்பாங்க. சாப்பிடறதுக்கு இலை வெட்டுவாங்கல்ல, அதை வெட்டி கொடுத்தா பாட்டி காசு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் கிஃப்ட் வாங்க போவாங்க. அப்ப இவ்வளவு வேலை செய்யறதுக்கா போறாள் எப்படி? ஆமாம்மா. அப்ப அன்னைக்கு ஒரு இருநூறு ரூபா வச்சிருந்தாள், அது யாரு? அம்மா, அந்த பேச்சு மத்த இருக்காங்கல்ல. எந்த பேச்சு மக்கடா? அதான் பூ கட்டுவாங்கல்ல. ஆமா, லீவுக்கு ஃபுல்லா அங்கதான் உட்கார்ந்து பூ கட்டுவாங்கம்மா. பேச்சு மத்த நூறு ரூபா இருநூறு ரூபா கொடுப்பாங்க. பாட்டி ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா? படிப்பு இல்லைன்னா போங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஓ, அதான் அவளு இருநூறு ரூபா வச்சிருந்தாளுவலா? ஆமா, எங்களுக்கு தான் அந்த இருநூறு ரூபா கிடைக்கவே மாட்டேங்குது. ஏன் எங்களெல்லாம் பூ கட்ட விட மாட்டேங்காங்கல்ல? அத்தை, நீங்க கிரேட் அத்தை. உழைப்போட அருமையும் பணத்தோட அருமையும் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க. நம்ம வீட்டுல இருக்க வசதிக்கு இருநூறு ரூபா ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா அந்த உழைப்பை கத்து கொடுக்கறதுக்காகவே அனுப்பியிருக்கீங்களே, அதான் நம்ம வீட்டு பிள்ளைங்க ஆடம்பரமா செலவு பண்ண மாட்டேங்காங்க. டேய், அக்கா இப்படி உழைச்சு காசு வாங்கிட்டு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறாங்க, நீங்க மட்டும் என்னடா அப்படி வாங்கியிருக்கீங்க? யார் சொன்னா? என்னடா சொல்றீங்க? ஆமா, தருண் மாமா பைக்கை நாங்க தான் தொடச்சு வச்சோம். பைக்கை தொடச்சாட துட்டு வாங்குனீங்க? பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டு தொடச்சோனாடா. அப்ப எதுக்குடா அப்பா கிட்ட பொண்ணு தர மாமாவும் தரன் மாமாவும் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க? தரன் மாமா பைக்கை தான் தொடச்சோம், அத பாராட்டிதான் விக்கி மாமாவும் பொண்ணு தர மாமாவும் பணம் கொடுத்தாங்க. ஓ அப்படியா? தங்கங்களா, நீங்க சூப்பர்டா. அன்னைக்கு உங்களுக்கு கோயிலே கட்டலாம்.
நீ நல்லா தானே இருந்த, என்கிட்ட விளையாண்டுட்டு தானே இருந்த, அதுக்குள்ள எப்படி உனக்கு தலைவலி வந்தது?
திடீர்னு வந்துட்டீங்க. ஏங்க வர தலைவலி சொல்லிட்டாங்க வரோம்.
ம் சரி சரி சரி, ரெஸ்ட் எடு.
உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம் உன்னை இப்படி போட்டுட்டா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
எல்லாரும் உங்களை தேடுவாங்கல்ல, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்குனா சரியாயிரும்.
இங்க இருக்க சத்தத்துல நீ கூப்பிட்டா கூட காது கேட்காது. ஏதாவது ஒண்ணுன்னா என்ன செய்ய முடியும்? வேண்டாம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, போங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல பசிக்குது, அன்னிக்கிட்ட சாப்பாடு சொல்லிட்டு வந்தேன், ஆனா இன்னும் கொண்டுட்டு வரலையே.
ஐயோ ஏங்க, இங்க எவ்வளவு வேலை கிடக்கு உங்களுக்கு. இம்மெனக்கு நமக்கு சாப்பாடு கொண்டுட்டு வந்துட்டு இருப்பாங்களா?
அப்படிலாம் இல்ல, எங்க செம்பவல்லி கிட்ட பசின்னு சொன்னாலே போதும், அடுத்த நேரம் நமக்கு வயிறு நிறைஞ்சிரும். ஆனா என்னன்னு தெரியல, ஏன் இவ்வளவு நேரம் ஆக்குறாங்க?
டேய் கிஷோர்.
ஆ அண்ணே.
சாரிடா, செம்பகல்லி அப்பமே சாப்பாடு கொடுக்க சொன்னால நான் விளையாண்டுக்கிட்டே மறந்துட்டேன்டா. அம்மா இவ ஏன் படுத்து கிடக்கா?
அவளுக்கு ரொம்ப தலைவலிக்கா அண்ணே.
அது ஒண்ணு இருக்காடா, சில பேருக்கு இந்த கூட்ட நடுத்தை பார்த்தாலே தலைவலி வாமிட்லாம் வரும். அதே மாதிரிதான் இருக்கும். டேய் உன்னை பொண்ணு தெரியும் விக்கி கூப்பிட்டுட்டு இருந்தானடா.
ஐயோ அண்ணே நான் கிளம்புறேன் அண்ணே.
ஆனா உன்னை தேடிட்டு தட்டோல வருதானுவ. டேய் அவன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானுவ, அவன் ஒத்தையில லாண்டிட்டு இருக்கானுவடா.
இந்த கிளம்பிட்டேன்.
சரி நான் எந்திக்கிறேன்னு. இரு இரு நான் வரேன், அவன் போட்டோம்.
ஏ படுத்துக்க, நான் இப்ப எட்டி பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். அண்ணி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, சாப்பிடு வா.
அவ இருக்கட்டும்டா, நான் ஊட்டி விடுறேன், நீ போ.
ஆ சரிங்க, நீ பாத்துடுங்கண்ணே.
சரிடா நீ போ. உனக்கு திடீர்னு தலைவலி வராதே. அது வந்துட்ட என்ன எதுவும் பிரச்சனையா என்ன? சரி எதுனாலும் நான் பாத்துக்கிறதே, முத இதை சாப்பிடு. அத்தை சொல்லு, நான் கிஷோரை சீக்கிரமா கல்யாணம் பண்ண போறேன். பண்ணு, இங்க யாரும் தடை போடலையே. இனி யார் என்ன சொன்னாலும் சரி, யார் தடை போட்டாலும் சரி, நான் கிஷோரை கல்யாணம் பண்ணிக்க போறேன். நல்ல விஷயம் தானே? இதான் நான் உங்ககிட்ட ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லை. சரி சந்தோஷமா இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகு. என்ன சொல்றீங்க? நீ யார் வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கங்கத மறந்துட்ட. அன்னைக்கு வீட்டுல அத மறந்துடாத. உனக்கு இப்பெல்லாம் நடக்க போதுன்னு தெரிஞ்சே அவங்க கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்னத்த சொல்றீங்க? பிள்ளைங்க மனசை புரிஞ்சுக்காத அம்மா அப்பா நினைச்சுக்கிட்டியா? அதெல்லாம் இல்ல, உங்க வருத்தம் உங்க ஃபீலு எல்லாம் எங்களுக்கு புரியும். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இருக்கும். என்னத்த சொல்றீங்க? ஆமா அத்தை அதுக்கான ஏற்பாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஆதிராக்கு சடங்கு. சரி, ஒருவேளை அவளுக்கு ஏதாவது தடை இருந்தா கூட அது மூலம் கலைஞ்சிரும்ல, அப்படி அத்தை நம்புறாங்க. பாப்போம், அவளுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துட்டுனா சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. உண்மைதாத்த, நானும் சந்தோஷமா இருப்பேன். சரி இந்த சந்தோஷத்துல இதை சாப்பிட்டு. ம் சரிங்க அத்தை. சந்தோஷமா இரு சரியா? ம் சரிங்க அத்தை. ஆனா ஒண்ணு, உன்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரி உலகத்திலே கிடையாது. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி மடியில படுத்து கிடக்க? சத்தியமா சொல்லுதேன், உண்மையை சொல்லுதேன், எனக்கும் சதீசுக்கு கல்யாணம் நடக்கும் போது பக்கத்து பக்கத்து வீடுதான், ஆனா பார்க்கவே இல்லை தெரியுமா? நம்பிட்டேன் நம்பிட்டேன். நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், சதீசு மாமா எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த செம்பொழி தானே சொன்னா? இல்ல தமிழத்தை அவ இத பத்திலாம் பேச மாட்டாள. சொன்னாவல, சொல்லிருப்பா சொல்லிருப்பா, அவளுக்கு பொறாம. அத்தை நீங்க தான் லவ் பண்ணவே இல்ல. யார் சொன்னா? அதான் இப்ப நானும் சதீஷ் மாமாவும் என்ன லவ் பண்றோம் தெரியுமா? பார்த்தேன் பார்த்தேன். எப்போ ஒட்டு வாசிட்டே போறீங்களே, பார்த்தேன். சரி அத்தைங்கிற மதிப்பு இருக்கட்டும் சொல்லிவிட்டேன். அத்தை கிட்ட பேசுற பேச்சது.
இல்லன்னா யாருக்குமே தெரியாது பாருங்க. ஆமா, மாமா ரகசியமா அவள ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குறதா, நீங்க இப்படி கொன்னுட்டுறதா என்னங்க யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? பயவுல எல்லாம் நோட் பண்ணுது என்ன? போங்க. அத்தை. என்ன இப்ப நீங்க சூப்பரா லவ் பண்றீங்க தெரியுமா? ஏன் சொல்ல மாட்டியே? ரொமான்ஸ பார்த்தாலே காதல் நினைக்கிற உலகம் தானே இது. போங்கடி. அத்தை என்ன சொல்லிட்டு போறாங்க? அம்மா உனக்கு சாப்பிட சாப்பாடு கொண்டு வரட்டா? இல்லம்மா, எனக்கு பசிக்கல. கொஞ்சம் போல சாப்பிட. இல்ல ஜூஸ் ஏதாவது கொண்டு வரட்டா? இல்லம்மா.
அம்மா.
ஆ வாடா திலீப் வா. ஏய் ரெண்டு பேரும் எங்கடா போனீங்க?
அம்மா அத்தெல்லாம் வந்திருந்தாங்களா? எங்களை விடுறதே இல்லம்மா.
ஆ அத்தை கூட இருந்தீங்களா?
ஆமாம்மா, அத்தை மாமா எல்லாம் வந்திருந்தாங்களா, அவங்க கூட அப்படியே கார்ல எல்லாம் சுத்திக்கிட்டே இருந்தேன். அதான் இங்க வரவே இல்லை.
அத்தை ஏன்டா ஹோட்டல்ல தங்கியிருக்காங்க? இங்க வர வேண்டியதானே?
இல்லம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம ஹோட்டல்ல தான் தங்கியிருக்காங்க.
ஆ ஆமாம்மா, நாங்களும் அங்கதானே இருந்தோம்.
நான் உங்க அப்பா உங்களை தேடிட்டே இருந்தாவடா.
இப்பதாம்மா பார்த்தோம். அப்பா அந்த பொன்னுத்தர மாமா விக்கி மாமா கூட நின்னுட்டு இருந்தாங்க, பார்த்தேம்மா.
அரை மணி நேரத்துக்கு உங்க அப்பா தேடவனு தெரியாது, வீட்டை பக்கம் வரலாம்ல.
அம்மா அது அன்னக்கிளியா?
ஏன்டா? உங்க அப்பா வந்தாச்சு.
அம்மா அன்னக்கிளி மாதிரியே தெரியலம்மா.
அது அன்னக்கிளி தான். டேய் வாங்கடா, சாப்பிடலாம் வாங்க.
அம்மா நம்பவே முடியலம்மா, அது அன்னக்கிளியா?
ஏன்டா?
சத்தியமா நம்பவே முடியலம்மா.
நம்ம அன்னக்கிளி தான்டா.
திடீர்னு பெரியாள் மாதிரி தெரியுதா? ஹாய் அன்னக்கிளி, ஹாய் அன்னக்கிளி. என்னம்மா பேசவே மாட்டேங்கிறா?
அப்படிதான்டா.
ஹாய்.
சரி வாடா, நம்ம வெளிய நிக்கலாம் வா.
ஏங்க அவன் இப்பதானே வந்தானவே?
உனக்கு என்ன தெரியும்? நீ வேலையை பாரு. அவன் சாப்பிடல, நான் உனக்கு சாப்பாடு வச்சு கூட்டு வரேன்.
ஹாய்னு சொன்னேன், ஏம்மா அவ பேசவே மாட்டேங்கிறா?
டேய் வாங்கடா, நீ சாப்பிடல நீங்க வாங்க.
தினேஷ் எப்படி பண்றாங்க? ஏங்க அவன இப்பதாங்க வந்தானவே, பாக்கட்டுமே.
அவனை வெயில் அலைஞ்சிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் ஃபேன் காத்துல இருக்கட்டும். டேய் வாங்கடா, ரூமுக்கு போலாம் வாங்க.
அப்பா
என்னடா?
அத்தை லீவுக்கு அடுத்து திரும்ப வரும்போது அங்க வந்து என்ன பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்கப்பா.
அப்படியா?
ஆ அது மட்டும் இல்ல, அத்தை பைக் வாங்கி தரேன்னு சொல்றாங்க.
டேய் பைக்லாம் வாங்க கூடாது.
அப்பா அத்தை தானப்பா வாங்கி தராங்க.
அப்படி இல்ல, இப்போ உங்களுக்கு பைக்லாம் வேண்டாம்.
அப்பா அத்தை தானப்பா வாங்கி தராங்க.
இல்லடா, இந்த வயசுல உங்களுக்கு நிதானம் இருக்காது. பைக்கை கண்டா ஏதோ ஏரோப்ளேனை பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் வேண்டாம். எனக்கு எப்ப வாங்கி தரேன்னு தெரியும், அப்ப வாங்கி தரேன். அத்தை கிட்ட எல்லாம் வாங்கக்கூடாது.
அப்பாப்பா அத்தை எனக்கு பிடிச்ச பைக் வாங்கி தரேன்னு சொன்னாங்கப்பா. அவங்களுக்கு எங்களை ரொம்ப பிடிச்சிருக்காம்ப்பா.
அதான் அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமே, அதெல்லாம் வேண்டாம்.
ஏங்க உங்க அக்கா ரொம்ப செல்லம் கொடுக்காம நினைக்கேன்.
அவளுக்கு என்ன பிள்ளைங்களா இருக்குது, இவனுதான் உலகம், இவனுக்கு தான் அவளுக்கு எல்லாமே. ஒரு பாசம் இல்லாம இருக்குமா?
ஏமா நீங்க ஹாஸ்டலுக்கு எத்தனை வாட்டிமா வந்தீங்க?
ஒரு வாட்டி கூட வரல.
அத்தை வாரத்துக்கு மூணு நாள் வருவாங்க.
நிஜமாவாடா? என்ன சொல்லவே இல்ல. உங்க அப்பாக்கு சிரிப்பா பாத்தியா?
உங்க அம்மா புழு புழும்பா, நீ வாங்கடா. என் பிள்ளைகள் பட்னியா கிடக்கானு. டேய் வாங்கடா.
ஆமா பச்சை நொல்லைலி.
ஆமா, நீ சொல்ல அந்த கட்டெல்லாம் ஒண்ணு பச்சை பிள்ளைகள் தான்.
அதான் பைக் கேட்டுட்டு இருக்கானுவ.
அம்மா அதை விடுங்க, அன்னைக்கு எதுக்கு என்ன பேச மாட்டேங்கிறா?
டேய் வாங்கடா, நம்ம சாப்பிடலாம் வாங்க.
டேய் பேசுடா, கிட்ட.
தமிழே அவன் பசியோட இருக்காங்க.
ஏங்க அங்க பேசணும் ஆசைப்படுறாங்கல்ல.
ஹாய் என்ன கிளி.
டேய் திலீப்பே, இங்க வான்னு சொன்னேன்.
என்னங்க?
அச்சச்சோ, என் தங்க பிள்ளை அங்க வாங்க வா.
என்னாச்சு உங்களுக்கு?
டேய் பிள்ளைய பாருங்கடா.
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
உன் தேவையில்லாத கேள்வி நான் பதில் சொல்லிட்டு நடக்க முடியாது.
என்னங்க?
பத்துன்னு துளைச்சு வந்தாச்சு.
என்னங்க?
வாயை மூடிக்கிட்டு நில்லு. என்னடி குறு குறுன்னு பாத்துட்டு இருக்க?
உங்களுக்கு என்னாச்சுன்னா எதுக்கு என்ன இப்ப திட்டுனீங்க?
சும்மாதான்.
சாரி கேளுங்க.
சாரி.
இது கடமைக்கு கேக்குறீங்க.
அடி ராட்சசி, சும்மா இருந்துட்டு சொல்லிட்டேன்.
பாப்பா எதுக்குமா அழுத?
தூக்கம் வருது. பிள்ளைய பாருங்க, பிள்ளைய எப்படி அழகா பத்தியில யாரும் அடிச்ச மாதிரியே.
பிள்ளைக்கு தூக்கம் வந்திருக்கோம், அதான் இல்ல.
சரி வா, அண்ணன் தூங்க வைக்கிறேன் வா.
டேய் பிள்ளை ரூம் கொண்டு போய் தூங்க வைங்கடா. டேய் பிள்ளை ஏசி போட்டு தூங்க வைங்கடா.
ஆ சரிங்கப்பா.
ஏசி வேண்டாம், அவளுக்கு சளி பிடிக்கும்.
டேய் ஏசி போட்டு தான் பார்த்தா தூங்குவாடா.
என் செல்ல பாப்பா, என் கண்ணுக்குட்டி பாப்பா, என் தங்கத்துக்கு தூக்கம் வருதா?
ஆமாண்ணா, தூக்கம் வந்தா தூங்கணும். எப்படி வந்து அடம் முடிச்சு தூங்குதா பாரு.